Hi friends, this is S M Collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஏடி ஸ்டோன்ஸ் பெண்டன்ட் வச்ச மாதிரி டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. செயின் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வந்துருங்க. ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. டெய்லி வேர்க்கு போடுறதுக்கு, ஆஃபீஸ் வேராக இருக்கட்டும், காலேஜ் வேராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷனே சொல்லாங்க. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐமோன் பென்டென்ட் தான் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் என்கிட்ட செயின்ஸ் எல்லாமே இருக்குது, எனக்கு பென்டென்ட் மட்டும் கொடுங்க, ஐமோனில் கொடுங்க, ரொம்ப ரொம்ப எலகண்டாக சிம்பிளாக நீட்டாக கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்களா? உங்களுக்கான பென்டென்ட்ஸ் எல்லாமே இப்போ வந்திருக்கு. நிறைய கலர்ஸ் கூட இருக்குது. எல்லாமே நான் கிளியராக உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். அதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு. கோல்டில் யூஸ் பண்ணுற சேம் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் குரூப்பில் தான் உடனே அப்டேட் பண்ணுவேன். அதில் பார்த்து நீங்கள் பிடிச்சிருக்க கலெக்ஷன்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்டன் மோப் செயின் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது one gram gold forming, micro plated கிடையாது. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் இருக்குங்க. ஏடி ஸ்டோன்ஸ் எனக்கு எதுவுமே வேண்டாம், ப்ளைனாக வந்து கோல்டு போலவே வேணும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கணும்னு கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கான கலெக்ஷன் தான் இது. சூப்பர்வான கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபருக்கு டிஸ்கவுண்ட் கூட.